தமிழகத்தில் சூழ்ச்சிகளால் மத வேற்றுமையை உருவாக்க முடியாது பேரூராதினம் மருதாச்சல் அடிகளாரின் பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவித்த பல்சமய நல்லுறவு இயக்கத் தலைவர் முகமது ரஃபி செய்தியாளர்களுக்கு பேட்டி மதங்களை கடந்த அண்ணன் தம்பிகளாக மாமா மச்சான்களாக அனைவரும் இணக்கமாக பழகி வருவதாக பேரூராதினம் மருதாச்சல் அடிகளாரின் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஹாஜி முகமது ரஃபி தெரிவித்துள்ளார் கோவையில் உள்ள பிரசித்தி பெற்ற பேருராதன மடாதிபதியும் ஜாதி மதங்களை கடந்த மனிதநேய பண்பாளர் இந்து சமய அறநிலைத்துறையின் உயர்மட்ட ஆலோசனைக் குழு உறுப்பினர் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் கௌரவ தலைவர் பேருராதனத்தின் பிறந்தநாள் விழா பேருராதன வளாக அரங்கில் நடைபெற்றது அவருக்கு பல்வேறு முக்கிய தலைவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றனர் இந்நிலையில் அவரை நேரில் சந்தித்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி அவருக்கு நிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார் தொடர்ந்து பேரூராதீனம் மருதாச்சல் அடிகளார் அவரை சந்திக்க சென்று அனைத்து சமய மக்களுக்கும் சால்வை நினைவித்து மகிழ்ந்தார் இந்நிலையில் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபி இதுதான் உண்மையான மத நல்லிணக்கம் என கூறியவர் அவர் தமிழகத்தில் சிலர் போன்ற ஒற்றுமையை குலைக்கும் விதமாக செயல்பட்டு வருவதாக கூறியவர் அவர் அது நடக்காத நடக்காது எனவும் தமிழகத்தில் மதங்களை கடந்து அண்ணன் தம்பிகளாக மாமா மச்சான்களாக அனைவரும் இணக்கமாக பழகி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார் நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத் தலைவர் மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மாநில ஒருங்கிணைப்பாளர் எம் எம் ராமசாமி குருத்வாரா டோனி சிங் அபு தாஹிர் இஸ்மாயில் சீனிவாசன் முகமது அலி சுரேந்திரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர் இன்று வந்து இன்றைக்கி பேரூர் ஆதீன மடத்தில் வந்து நாங்கள் எல்லா பல்சம்மி நல்லூர் இயக்க நிர்வாகிகள்லாம் வந்திருக்கோம் என்ன அப்படின்னா ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த பேரூர் ஆதீன மடம் வந்து கொங்கு மண்டலத்திலேயே வந்து இது வந்து மிக பழமையானது இந்த மடம் வந்து என்னன்னா ஒரு பிரசத்தி பெற்றது சிவனை வழிபட்டு அது மனித நேயத்தோட மத நல்லிணக்கத்தோடு தொடர்ந்து இந்த மடம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த மடத்தின் இருபத்தஞ்சாம் பட்டம் குருமகா சன்னிதானம் மருதராச அடிகளார் அவர்களுக்கு இன்றைக்கி வந்து அறுபத்தஞ்சாவது பிறந்தநாள் அந்த நிகழ்ச்சியில் நாங்களெல்லாம் வந்து கலந்து கொண்டு அவருக்கு நாங்கள் வாழ்த்தினோம் அவரையும் எங்களை எல்லாம் வாழ்த்தினார் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்றைக்கி வந்து மத நல்லிணக்கத்தை வந்து நம்ம எல்லோருமே கடைபிடிக்கணும் அதற்கு முன்னோடியாக இந்த பேரூர் ஆதின மடம் சிறந்து விளங்குது அதற்காக அனைத்து மதத்தினரும் வந்து நாங்கள் எல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து வாழ்த்து வாங்கியிருக்கிறோம் நாங்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து அண்ணன் தம்பிகளாக மாமான் மச்சான்களாக நாங்கள் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் ஒரு சிலர் எங்களை பிரிக்கலாம் என்று நினைக்கிறார்கள் தமிழகத்தில் அதெல்லாம் நடக்காது என்பதற்கு இந்த மடம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தோம் அது மருதாஸ்ல அடிகளார் அவர் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அனைத்து மதத்தினரிடம் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் இந்து முஸ்லீம் சீக்கிய நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள் அவர் மனிதநேயத்தோடு பழகக்கூடியவர் மனிதநேய பண்பாளர் எப்படி அப்படின்னா அந்த இவர் வந்து ச சமாதானத்துக்கான ஒரு தூதுவராகவே இருக்கிறாரு அதனால் இன்றைக்கி வந்து பிறந்தநாள் வாழ்த்து கூற வந்திருக்கோம்